வணக்கம், நான் Revathi Impon ஜுவல்லர்லேருந்து பேசிகிட்ருக்கேங்க. பாருங்கள், இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் செயின் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கோல்டில் என்னென்ன டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் வருதோ அந்த மாதிரி எல்லா டிசைன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பியூர் ஐம்பொன் செயினுங்க. டெய்லி யூஸ் நீங்கள் பண்ணிக்கலாம், ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Vellore old bus stand, main பஜார், நகைக்கடை தெரு, Revathi Impon jewellery தாங்க நம்மளோட கடை. நேரில் வந்து பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.